அப்ப எங்களுடைய சகோதரர் கந்தசாமி பிரபு களவெடுப்பார் என்ற பயமா? இன்று எங்களுடைய மாநகர சபை எல்லைக்குள்ளே இன்னொரு கட்சியிலேயோ இல்லாட்டி சுயேட்சை குழுவா இருக்கலாம், போட்டி போடும் ஒரு வேட்பாளர் எனக்கு தெரியும். அவர் என்னிடம் முறைப்பாடு செய்திருந்தார். நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது இந்த காணியை பிரித்து கொடுக்கிறதுக்கு உங்களுடைய மாநகர, அதாவது அவர் எங்களுடைய தமிழரசு கட்சி இல்ல, கௌரவ சிறிநேசன் ஐயா பேசும் பொழுது சொல்லியிருந்தார், நாங்கள் 17 சபைகளை வென்றிருந்தாலும் கூட அதிலே மேல் சில பங்காளி கட்சிகள் எல்லாம் இருந்தது. அதிலே ஒருவர் உங்களுடைய மேயர் இந்த விஷயத்தை செய்து தர மறுக்கிறார். அப்ப நான் மேயரிடம் கேட்டேன், ஏன் இதை அவருக்கு செய்து கொடுங்க, பாவம் அவருக்கு என்று. சட்ட விரோதம், நான் எப்படி செய்கிறது, என்னால் இதெல்லாம் செய்யலாம், அது புள்ளியான விஷயம். C C C no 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 என்று சொன்னார். இன்று அப்படியான விஷயங்களிலே சட்டவிரோதமான செயல்பாடுகளை செய்து தர சொல்லி கேட்டவர்கள் கூட இன்று வேற வேற சின்னங்களிலே கேட்கிறார்கள். காலால் உதைக்கிறதுல எல்லாம் கேட்கிறாங்க சிலர். சிலர் காலால் உதைக்கிற என்ன சாமான் காலால் உதை பண்ணாங்க, அதுல எல்லாம் கேட்கிறாங்க. இப்படியான விஷயங்களுக்கு துணை போக விரும்பியவர்கள். நான் மேடைக்கு வரும் பொழுது கௌரவ முதல்வர் அவர்கள், முன்னாள் முதல்வர் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். நான் அதை சொல்லி மறந்து விட்டேன், அதே ஒரு தரம் சொல்லுங்கள் என்று அவர் சொன்னார். என்னிடம் ஜனாதிபதி மட்டக்களப்புக்கு வந்த பொழுது சொல்லியிருந்தார், மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு எனக்கு நிதி ஒதுக்க பயம், அதாவது மட்டக்களப்பு மாநகர சபை திசை காட்டி சின்னத்திலே கையிலே போகாவிட்டால் எனக்கு நிதி ஒதுக்க பயம் என்று ஜனாதிபதி சொன்னதாக எங்களுடைய, நானும் அதை பார்த்திருந்தேன், எங்களுடைய மேயர் அவர்கள் சொல்லியிருந்தார். அவர் எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி ஒன்றை கேட்க சொல்லி சொல்லியிருந்தார். அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு 2025ஆம் ஆண்டுக்கு மொத்தமான இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அபிவிருத்திக்கான ஒதுக்கப்பட்ட நிதியம் 51 மில்லியன் ரூபாய் காசு. வெறும் 5 கோடியே 10 லட்சம் ரூபாய் காசு தான் ஒதுக்கப்பட்டது. அப்ப எங்களுடைய சகோதரர் கந்தசாமி பிரபு களவெடுப்பார் என்ற பயமா? அதனால் தானே அவ்வளவு குறைவாக அவர் காசு ஒதுக்கி இருக்கிறார். கந்தசாமி பிரபு அவங்களுடைய தேசிய மக்கள் சக்தி திசை காட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மீது நம்பிக்கை இல்லாதபடியினால் தான் அவ்வளவு குறைவாக அவர் நிதி ஒதுக்கினார் என்று நான் கேட்க சொல்லல. எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்துடைய முன்னாள் மேயர் அண்ணன் சரவணபவன் அவர்கள் இந்த மேடையில் என்னிடம் கேட்க சொன்னதுக்காக இந்த இடத்துல நான் அதை கேட்டு விட்டேன். இந்த பிரபு என்னிடம் கோவிப்பார் பிறகு.